சமீபத்தில் நடிகை அமலாபால் தன்னை பாலியல் ரீதியாக சீண்டிய தொழிலதிபருக்கு எதிராக போலீசில் புகார் அளித்திருந்தார். பல நடிகைகள் பாலியல் தொல்லை பற்றி வெளியில் சொல்ல பயந்தாலும் அமலாபால் தைரியமாக போலீஸ் வரை சென்று அந்த தொழிலதிபரை கைது செய்ய வைத்தார். தற்போது இது பற்றி பேசியுள்ள நடிகர் Vishal, பாலியல் தொல்லைக்கு எதிராக தைரியமாக புகார் கொடுத்ததற்கு சல்யூட் என கூறியுள்ளார். நடிகை அமலாபால் கணவரிடம் விவாகரத்து பெற்று தனியாக வாழ்ந்து வருகிறார். தமிழ், மலையாள படங்களில் தொடர்ந்து நடித்து வரும் அமலாபால் போலீசில் ஒருவர் மீது புகார் செய்துள்ளார். தொழிலதிபர் ஒருவர் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக நடிகை அமலாபால் போலீசில் புகார் செய்தார். மலேசியாவில் நடைபெற இருந்த டான்சிங் தமிழச்சி என்ற பெண்களுக்கான கலை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவிருந்தார் அமலாபால். இதற்காக அமலாபால் உள்ளிட்ட நடிகைகள் பலரும் நடன பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இந்த டான்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நடிகை அமலாபாலும் கடந்த சில தினங்களாகவே தீநகரில் உள்ள ஸ்ரீதர் மாஸ்டரின் டான்ஸ் ஸ்கூலில் தீவிரமாக நடன பயிற்சி மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் கொட்டிவாக்கத்தை சேர்ந்த தொழிலதிபர் அழகேசன் என்பவர் தன்னிடம் பாலியல் ரீதியான அணுகுமுறையோடு பேசியதாகவும் பாலியல் தொல்லை கொடுப்பதாகவும் நடிகை அமலாபால் மாம்பலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த தொழிலதிபர் மீது பெண்ணின் மாண்புக்கு களங்கம் கற்பித்தல், பாலியல் தொல்லை கொடுத்தல், பெண் வன்கொடுமை சட்டம் ஆகிய 3 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அமலாபாலின் புகாரின் பேரில் கொட்டிவாக்கத்தை சேர்ந்த தொழிலதிபர் அழகேசனை போலீசார் கைது செய்தனர். தற்போது இது பற்றி பேசியுள்ள நடிகர் Vishal, பாலியல் தொல்லைக்கு எதிராக தைரியமாக புகார் கொடுத்ததற்காக அமலாபாலுக்கு சல்யூட் என கூறியுள்ளார். தீவிர நடவடிக்கை எடுத்து உடனடியாக கைது செய்த காவல்துறைக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். இது இவரை போன்ற மனிதர்களுக்கு பாடமாக இருக்கும் எனவும் ட்விட்டரில் தெரிவித்திருக்கிறார் Vishal.